அனைவருக்கும் வணக்கம். Nee naan Kadhal டுடே எபிசோட் ராகவுக்கு நிறைய விஷயங்களை ஆகாஷ் வந்து புரிய வைக்கிறாங்க. அபி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு அபியை பற்றி புரிஞ்சுக்கூடாது, தயவு செஞ்சு அபியை வந்து நீ அது இதுன்னு சொல்லி அவங்கள காயப்படுத்தாதுன்னு சொல்லிட்டு நிறையவே ராகவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இவ்வளோதான் ராகவ் என்னால் சொல்ல முடியும், இனி அபி கூட எப்படி நடந்துக்கணும் எப்படியெல்லாம் இருக்கணுன்றது இனி உன்னோட சாய்ஸ் தான் அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராகவுக்கு சில விஷயங்கள் புரிய வருது. நம்ம எவ்வளோ அபியோடைய மனசை காயப்படுத்திருக்கோம், அபி நம்மளுக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கா, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவ மனசை எப்படி க கஷ்டப்படுத்திட்டோமேன்ட்டு அப்போ ஒவ்வொரு விஷயமும் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபி பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து எல்லாம் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அபி உனக்கு அப்பப்போ தலைவலி வருது இல்லை, சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம், ஏன்னா திடீர்னு பாசம் இல்லை நான் சொல்கிறேன்னு வாங்க, இல்லை திடீர்னு உங்களுக்கு என்ன பாசம், திடீர்னு பாசம் இல்லை, அப்பப்போ தலைவலி வருதுன்ற அதை அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க பின்னாடி வந்து அது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிடும், அதனால தான் சொல்கிறேன் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து சரியாகிடும்லன்றாங்க. சரி காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா முரளிகிருஷ்ணன் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து ஆகாஷ் வந்து வேணும்னே ஃபோனில் கத்தி பேசிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, இப்படிப்பட்ட ஐயோக்கிங்களெல்லாம் இங்கே நடமாட விடுறது தாண்டா தப்புன்றாங்க, அப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம தரமாற அடித்தா மட்டும்தான் அவங்க வழிக்கு வருவாங்கன்றாங்க, எப்பட்றா இப்படியெல்லாம் கேவலமாக வந்து சுற்றிட்டு இருக்காங்க நாட்டில் அப்படின்ட்டுலாம் முரளிகிருஷ்ணாவை திட்டுற மாதிரி அந்த அளவுக்கு திட்டிட்டு இருப்பாங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு என்ன இவன் ஏதோ நம்மளை பார்த்து திட்டுற மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா மனசில் நினைக்கிறாங்க. திட்டி முடிச்சுட்டு என்ன ஆகாஷ் பயங்கரமாக என்ன திட்டிட்டு இருந்தா, அதுவா மாமா வேற ஒன்றும் இல்லை, அங்கே எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா இது மாதிரி கேவலமாக வந்து பண்ணி சுற்றிட்டு இருக்கா மாமா, அதனால தான் என்ன பண்ணி சுற்றிட்டு இருக்கானுவாங்க. அதுவா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு மாமா, கல்யாணம் ஆகிட்டு வேற ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி வச்சுட்டு இருக்கா அப்படின்றலாமும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தப்பு தானே மாமா, இது ரொம்ப ரொம்ப தப்புன்றாங்க. டே இதெல்லாம் நீ சொல்கிற இடான்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி வராங்க. உடனே வந்து அபி ரெடி ஆகிட்டு வரதை பார்த்துட்டு கோவிலுக்கு தான் அபி ரெடி இருக்கான்ற மாதிரி அஞ்சலி சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே முரளிகிருஷ்ணாவுக்கு கோவம் வருது. அதுக்கப்புறமா பூவெல்லாம் வந்து வச்சு வர்றாங்க ராகவே. அதை பார்த்தது இன்னுமே முரளிகிருஷ்ணாவுக்கு காண்டாகுது. அதுக்கப்புறம் நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க சரிங்களான்றாங்க. சரிக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எதில் போறீங்க அப்படின்ட்டு எல்லாம் முரளிகிருஷ்ணா கொஸ்டின் கேட்கவும் அந்த இடத்துல ஆகாஷ்க்கு கோவம் வந்துடுது. ஆகாஷ் சில ஃபன்னாக வந்து சொல்லி விட்டுருவாங்க. எல்லாருமே பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்ட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ராகவுக்கு ஒரு ஃபோன் கால் வரதுனால போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அபிக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வராங்க. அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு கிட்ட கிட்ட வரும்போது உங்களுடைய இதில் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு, அது ராகவ் சார் தான் வந்து எல்லாமே இது பண்ணாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ராகவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. இது மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க எனக்கு, எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்றாங்க. யார் சொன்னது, அந்த சார் இப்போ தான் வந்துட்டு போனாருன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயமா பற்றி அணுகிட்டே சொல்கிறாங்க. அனு இருந்துட்டு ராகவ் இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணாரா, ஆமாக்கா இவ்வளோ பேர் உதவி செஞ்சுருக்காங்கக்கா, ஆனால் கண்டிப்பாக அந்த கையோ களமா அந்த முரளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.